அவ்வளவுதான். ஓகேவா? இது இல்லைன்னு சொல்
என்ன அப்படி இருந்தோம், என்ன அப்படி பண்ணிட்டோம்?
ஒண்ணுமே பண்ணலையா? சரி ரைட். ஆமா ஒண்ணுமே.
பண்ணல.
அப்பா நல்லா தெரியும், சத்தியமா சொல்றேன், மனசாட்சி இருக்கு எனக்கு. ஏய் நான் சொல்லிட்டேன், நான் உன்னை விட்டு போக கூட நான் இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் பேசுறாத. இதுக்கு மேல போன்ல இந்த வார்த்தையெல்லாம் நீ பேசணும்னு வச்சுக்கோயேன்.
சரி நான் இனிமேட்டு பேசணும் என்ன? சரி ஓகே டேடி, சரி ஓகேவா, நான் இதை பத்தி பேசல. நான் நான் உன்கிட்ட புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்டி, சரியா?
ப்ரூவ் பண்ண. இப்ப அது நடந்ததுதான் உனக்கு பிரச்சனையா? நான் வேணா அந்த இடத்த அழிச்சுக்குவா, அந்த இடத்த சுட்டுக்குவா நானு?
அப்படின்னு நான் ஐயோ அப்பா நல்லா படம் பாக்குற போல இருக்கு. நான் நிஜமா செம்மையா படம் பாக்குறேன் நீ ரொம்ப. சரியா? கெட்டு போறதே அதான்.
நீ அப்படிதான் பேசுற. நான் இப்ப நீ அப்படிதான் பேசுற. நடந்துச்சு, என்ன நடந்துச்சு? உன் ஆசைக்காக நீ பண்ண, சரியா? உன் ஆசைக்காக பண்ண, அவ்வளவுதான். மத்தபடி நான் விருப்பப்பட்டுலாம் நான் பண்ணல.
ஏய் அது அப்படி பேசாதடி, அது தப்பான விஷயம். சரியா? அதை பத்தி வேணாம்.
தப்பான விஷயம் தெரியுதுல, விடு. எனக்கு அது பிடிக்கல, அது வேண்டாம். அதனாலதான் எனக்கு வேண்டாம். நான் இவ்வளவு பேசுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம்.
சரி நான் ஒன்று சொல்லிட்டேன், இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன நான் தான் சொல்றேன், நல்லபடியா நல்லா ஃபாரின் போயிடுறேன்னு சொல்றேன், நல்லா சம்பாதிக்கிறேன், இதுக்கு மேல எனக்கு வேணும், உனக்கு என்ன வேணும்? நான் முரடம் கிடையாது, ஓகேவா? ஒரு விஷயம் நான் சொல்றது இல்லை. ஏன் நான் நீ வந்து
சொன்னல எனக்கு என் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளை வெட்டுவ நீ. சரி, வெட்டிட்டு என்ன பண்ணுவ?
இங்க பாரு,
இரு, அடுத்த நிமிஷம் நான் மட்டும் உயிரோட இருப்பேனா?
இல்ல நான்
அப்ப மட்டும் உனக்கு சந்தோஷம் கிடைச்சிருமா? நான் கேட்கறேன். அப்ப மட்டும் வெட்டிட்டா உனக்கு சந்தோஷம் கிடைச்சிரும்.
சந்தோஷம் சந்தோஷம் கிடைக்கிறது இல்லடி, ஓகேவா? நான் உயிர் உயிரா லவ் பண்றேன், நீ தான் உலகம்னு எப்பவுமே சொல்றேன்.
அதுதான் சொல்றேன். அப்ப அவன் செத்தா நானும் செத்துருவேன்.
நீ கிடையாது.
நான் செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்?
அவன் செத்தா நீ சாவு. அப்படிப்பட்ட அவன் என்னை விட அவன் முக்கியமா உனக்கு?
ஆமா, உன்னை விட எனக்கு அவன் முக்கியம்தான்.
ஐயோ உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லடி. நான் சத்தியமா சொல்றேன்.
உன்கிட்ட நான் ஹார்ஷா பேசக்கூடாது, உன்கிட்ட கத்தக்கூடாதுன்னு உன்னை அவ்வளவு புரிய வைக்கிறான்னு உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன்.
இல்ல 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 நான் உனக்கு
உன்னை புரிஞ்சுக்க, உன்னை ஃபேக்ட் என்ன தெரியுமா? இப்ப நீ பண்ணது எப்படி தெரியுமா இருக்கு? நான் தான் ஒரு பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து லவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க தெரியுமா? அந்த பொண்ணு பிடிக்கல பிடிக்கல சொன்னா அந்த பொண்ணை சுத்தி சுத்தி டாஸ்க் பண்ணா அது எவ்வளவு தப்போ அந்த தப்பு தான் இப்ப நீ பண்ணிட்டு இருக்க. நான் பண்ணது வந்து நிஜமா பண்ணது கிடையாது. அதான் உனக்கு நான் புரிய வைக்கிறேன். உனக்கு புரியல. உன்னை உண்மையா நான் பண்ணா எப்படி இன்னொரு பையன் நினைக்க தோணும் என்னால?
ஏய் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியுமா உனக்கு தப்புன்னு?
5 வருஷம் இல்ல. ஐயோ, உங்க அம்மா மேல ப்ராமிஸ் சொல்லி இந்த வார்த்தை நான் அப்ப ஸ்டார்டிங்ல சொன்னது கிடையாது. எதுக்காக பண்றேனே தெரியல, எதுக்காக பண்றேனே தெரியல.
ஆனா என்ன உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதில்ல, உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதில்ல.
ஆக்சுவலா நான் என்ன பண்ணேன்னா, புரியுது நான் ரீசன் என்ன தெரியுமா? அதான் சொன்ன ரீசன் என்ன, எனக்கு நீ அவ்வளவு பண்ண சரியா, எனக்கு நிறைய இப்போ சொன்ன நன்றி நம்ம எனக்கு நீ அவ்வளவு பண்ண, இன்னும் திரும்ப கொடுக்க கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
ஓ நீ
அதெல்லாம் நினைச்சு நம்ம மேல இவ்வளவு இதா இருக்கானே, சோ அந்த நன்றி கடனுக்காக நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிதான் நினைச்சேனே தவிர,
ஓ சரி சரி, இப்ப எங்க போச்சு? இப்ப எதுக்காக இப்ப வேணான்ற? இப்ப ஏதோ அது சொன்னல.
இப்ப வந்து மெச்சூரிட்டி அதான் சொல்றேன். அந்த நன்றி கடன் இருக்கா. இப்ப என்ன நான் திரும்ப செஞ்சுட்டேன். உனக்கு வேணுமா? எவ்வளவு வேணும் காசு என்ன சொல்லு, நான் தந்துடுறேன் திரும்ப.
ஓ வந்து நான் என்ன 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 பொங்க என்ன என்ன வந்து காசுக்காக வந்து நான் வந்து உனக்கு காசு வச்சுதான் உனக்கு பார்த்தேன்.
இப்ப அதான் சொல்றேன், இப்ப அந்த காசுக்காக
ஏய் உண்மையா சத்தியமா சொல்றேன், மனசார நான் சொல்றேன், எந்த ஒரு விஷயமும் நான் மனசார உனக்கு செஞ்சேன், சரியா? காசு நீ வந்து திருப்பி செய்வ போன்னு சொல்ல.
ஐயோ அதான் சொல்றேன், அந்த மெச்சூரிட்டி எனக்கு மெச்சூரிட்டி இல்லாத டைம், வாய் மட்டும் சொல்ற ஃபர்ஸ்ட் கேளு.
ஏய் எனக்கு மெச்சூரிட்டி. ஆ
எனக்கு மெச்சூரிட்டி இல்லாத டைம்ல அந்த காசு அதை தான் நினைச்சேன் நான். இதுக்காக நம்ம நன்றி கடன் இதுதான் பண்ணணும்.
ஓ நான் ஓ அப்ப வந்து
இப்ப எனக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. காசு காசுனா பெரிய மேட்டர்ல திரும்ப தந்துடலாம். அதுக்காக லைஃப் கொடுக்கணுமான்னு நான் யோசிக்கிறேன்.
ஓ அப்ப வந்து நான் வந்து உன்னை வந்து அப்ப வந்து நான் வந்து நான் ஏதோ வாங்கி கொடுத்தனால தான் என்ன லவ் பண்ணேன். இல்லைன்னா வந்து என்ன விட்டு போயிருப்பேன்.
கண்டிப்பா அதுதான் ஃபேக்ட். சத்தியமா நீ எல்லாம் எதுவுமே பண்ணல. இதெல்லாம் என்ன ஆளு, எதுக்கு இவங்க அப்படிதான் நான் போயிட்டு நிஜமா
அப்ப வந்து இல்ல சத்தியமா இல்ல, உனக்கே அருவருப்பா இல்ல, இந்த வார்த்தை சொல்றப்ப அருவருப்பா இல்ல. காசு கொடுத்து நான்
அதுதான் சொல்றேன், நான் அந்த மாதிரி கேரக்டர்ன்ற நான் அவ்வளவு கேவலமான கேரக்டர்னு உனக்கு புரியலையா? அதை நானும் சொல்றேன் நிஜமா அந்த ஒரு ரீசனுக்காக தான்.
நீ இங்க பாரு, நீ வந்து நான் என்ன சொல்றேன், நீ எப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தாலும் சரி ஓகேவா, உன்னை வந்து கண் கலங்காம நீ எதிர்பார்க்கிற சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ எவ்வளவு சம்பாரிச்சு கொட்ட சொல்றியோ நான் கொட்டுறேன் ஓகேவா. உனக்கு என்ன மாசம்
எனக்கு காசு பணம் இப்ப முக்கியம் சரியா? இப்ப எனக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது, எனக்கு கௌரவம் ரொம்ப முக்கியம்.
சரி ஓகே சரி கௌரியம் நான் என்ன சொல்றேன், இல்ல
நான் என்ன கல்யாணம் பண்ண போறேன்னா எனக்கு ஈக்குவலா இருக்கும், அழகுலயும் சரி படிப்புலயும் சரி.
ஐ ஐ இங்க சத்தியமா சொல்றேன், உன்ன மாரி பொண்ணுங்க இருக்கறனால நீ சத்தியமா லவ்ன்ற ஒரு வார்த்தைக்கே அசிங்கமா இருக்கு. சரி சத்தியமா சொல்றேன்.
இப்ப நான் என்ன சொல்றேன், அது பண்ணலதானே சொல்றேன்.
இல்ல
இப்ப நான் உனக்கு பண்ணி ஏமாத்தல, நான் பண்ணவே இல்லை, அதான் பிரச்சனை.
ஏய் எப்படி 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 ஏய் நான் சீரியஸா சொல்லவாடி, சீரியஸா சொல்ல மனசு.